Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நாளையே உன் துணையிடமிருந்து ஒரு அதிர்ச்சி செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. அது உனக்கு நல்லதா கெட்டதா என்று நீ தெரிந்து கொள் தங்கமே. சிறு வயது முதற்கொண்டு கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில்தான் நீ இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் சிறு சிறு காரிய தடைகளால் மன தைரியத்தையும் நீ இழந்து வருகின்றாய். நான் இருக்கும் பொழுது அந்த தடைகளை நினைத்து அஞ்சாதே தங்கமே. உன்னை நிலையான வருமானத்தில் உன்னை கௌரவமாக நான் வாழ வைப்பேன். நாளையே உன் துணையிடமிருந்து உனக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று வரப்போகின்றது. அது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதை தரக்கூடிய செய்தியாகத்தான் இருக்க போகின்றது. உனக்கு புண்ணிய காலம் ஆரம்பித்ததால் உன் கர்ம வினையில் இருந்து நீ தப்பித்து விட்டாய். ஆகையால் மிக பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. அந்த அதிர்ஷ்டத்தை நீ பெற வேண்டும் என்றால் உன் மனதை நேர்மறை எண்ணத்தோடு வைத்துக்கொள். சரியான நேரம் எப்போதாவதுதான் வரும். அந்த நேரம் உனக்கு இப்பொழுது நாளை உன் துணையிடமிருந்து வரப்போகின்றது. நான் உன்னிடம் அன்போடு கூறுகின்றேன், நேர்மறை எண்ணத்தோடும் மகிழ்ச்சியோடும் இரு தங்கமே. நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உன் மனதில் தேவையற்ற எண்ணங்களை தூக்கி சுமக்காதே. அதை எதை பற்றி இருந்தாலும் சரி, அந்த சிந்தனை உன் மனதிற்கும் உடலுக்கும் ஆபத்தையே விளைவிக்கும். நீ என்னிடம் தூய பக்தியோடு சரணடைந்து விட்டாய். என்னை முழுமையாக நம்புகின்றாய். பிறகு ஏன் இப்படி உன்னை நீ வருத்தி கொள்கின்றாய்? நடந்ததை எண்ணி வருந்துவது மிகப்பெரிய தவறு. நடக்க இருப்பது மேல் கவனம் செலுத்தி நிம்மதியாக இரு தங்கமே. நாளையே உன் துணையிடமிருந்து உனக்கு ஒரு அதிர்ச்சி செய்தியும் நல்ல செய்தியும் வரும். அதை கேட்டவுடன் சந்தோஷத்தில் நீ ஆட்டம் போடத்தான் போகின்றாய். தனித்து இருந்தாலும் பல வெற்றிகளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறத்தான் போகின்றாய். நீ மட்டும் உறுதியாக இருந்தால் உன் நிழல் போல் நான் பின்னால் வருவேன். எப்பொழுது நம்பிக்கையோடு இரு தங்கமே.
என் நாமத்தை உன் மனதிற்குள் உச்சரித்து கொண்டே உன் அன்றாட பணிகளை செய்து முடி. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் பெருகும். கால சூழ்நிலைகள் உனக்கு ஏற்றாற்போல் மாறும். அந்த பக்திக்கு ஈடாக உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். நீ கேட்கவில்லை என்றாலும் நான் தரவிருக்கின்ற மகிழ்ச்சி உனக்கு அதிகமாகத்தான் இனி இருக்கப் போகின்றது. உனது உடலில் இருக்கும் வலியும் பிரச்சனைகளும் கூட கூடிய விரைவில் நான் சரி செய்கின்றேன். நீ நிம்மதியாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.